ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி தாபா ஸ்டைலில் முட்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு நல்லா கமகமன்னு வாசனையோட நல்ல ஒரு ருசியோட ரொம்ப சூப்பராக முட்டை கிரேவி இப்படி செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு பூசணிப்பூ, ஒரு துண்டு கடல் பாசம், நாலா கீத்தல் போட்ட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா வறுப்படணும். மிதமான சூட்டில் வச்சு நல்ல ஒரு வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இதில் நாலு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை எண்ணெயிலேயே நல்லா இது போல் மசாலாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுறணும். வெங்காயம் கண்ணாடி பதம் போல் வந்த உடனே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு திரும்பவும் வெங்காயத்தை உப்போடு சேர்த்தி நல்லா கலந்துட்டுறலாம். திரும்பவும் வெங்காயத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுறணும். வெங்காயம் நல்லா ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டு எண்ணெய் ரிலீஸ் ஆகணும். அது வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெங்காயம் பார்த்தா நல்லா ஒரு வறுப்பட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. வெங்காயம் நல்லா முறுப்பட்டு எண்ணெய் தனியாக ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. இந்த எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதை எண்ணெயிலேயே நல்லா வறுத்தது போல் எடுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரும் எண்ணெயிலே நல்லா வறுத்தெடுக்கும்போது. அதுக்கப்புறமா வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர் போட்டுக்கலாம். தயிர் சேர்த்தும் போது குழம்புக்கு நல்ல ஒரு க்ரீமியான டெக்ஸ்டர் கிடைக்கும். உங்களுக்கு தயிர் சேர்த்த விருப்பம் இல்லை அப்படின்னா அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பை நல்லா ஊற வச்சு பேஸ்ட் போல் அரைச்சி கூட கடைசியாக சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்டர் வரும். தயிரை வெங்காயத்தோடு சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த உடனே மூணு நார்மல் சைஸ் தக்காளியை அரைச்சி போட்டுடலாம். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துட்டு அதையும் குழம்போட சேர்த்தி நல்லா கலந்துட்டுறணும்.
தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா கலந்து மர்ஜ் ஆயிருக்கு. இதில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், பாதி டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த மசாலா எல்லாமே குழம்போட சேர்த்தி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு அளவாக தான் கொஞ்சமாக நான் உப்பு போட்டிருக்கேன். அதனால இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். குழம்பு எந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். ரொம்ப நிறைய குழம்பாட்டம் நான் செய்ய போகிறதில்ல. நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி போல் தான் செஞ்சு எடுக்க போகிறேன். தண்ணி ஊற்றின உடனே நல்லா இது போல் கலந்துட்டுட்டு மிதமான சூட்டில் வச்சு மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடலாம். மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிச்சிடணும். நான் இன்றைக்கி எட்டு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். முட்டை இது போல் க்ராஸாக கீத்தல் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் மசாலா உள்ளே போயிட்டு முட்டைக்குள்ளே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். எல்லா முட்டையுமே நான் இது போல் க்ராஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. குழம்பு நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு இந்த டைமில் உப்பு காரமெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். இதில் உரித்து வச்சுருந்த முட்டை எல்லாமே ஒவ்வொன்றா போட்டுடலாம். முட்டை போட்ட உடனே குழம்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முட்டைக்கு மேலே ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா முட்டை குழம்ப அப்சார்ப் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். திரும்பவும் பதினஞ்சு நிமிஷம் குழம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு நல்லா ரிலீஸ் ஆகி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் முட்டை குழம்பு ரெடியாக இருக்குது. முட்டையை டிஸ்டர்ப் பண்ணாமல் முட்டையை தள்ளி விட்ட மாதிரிக்கு குழம்ப நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கோங்க. அப்போ தான் முட்டைக்குள்ள அப்சார்ப்ஷன் வந்து குழம்பு நல்லாவே இருக்கும். ஒரு டீஸ்பூன் கசூரி மீத்தி நான் கையில் நல்லா இது போல் கசக்கிட்டு தூவி விட்டுக்கிறேன். இது தனி ஃப்ளேவர் கொடுக்கும் குழம்புக்கு. இதுக்கு மேலே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் தூவி விட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான் பாருங்கள், தாபா ஸ்டைலில் எக் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ முட்டை கிரேவியை சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே முட்டை கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.